நான் பார்த்தேன் அந்த பிரஸ் மீட்ட. ரொம்ப அன்பார்ச்சுனேட்டா இருந்தது. இது வந்து தொடர்ந்து இதுதான் முதல் தடவை இல்ல. இதுக்கு முன்னாலேயும் கூட பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு நடிகை வந்து அவங்க வந்து ஸ்லீவ்லெஸ் பிளவுஸ் போட்டுட்டு வந்ததுக்கு இதே மாதிரி ஏதோ ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஆஹ் கமெண்ட் பண்ணதுக்கு அவங்க தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணாங்க. பட் இதுல வந்து எனக்கு ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண் வந்து அவங்க அவங்க gowri அவங்க வந்து பதிவு பண்றாங்க, இந்த ஒட்டுமொத்த பிரஸ் மீட்ல நான் ஒரு பெண் தான் இருக்கேன், நீங்க எல்லாரும் ஜென்ஸ் இருக்கிறீங்க, எனக்கு பேச வாய்ப்பு கொடுங்க, நீங்களே பேசிட்டு இருந்தா எப்படி, என்ன பேச விடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. பட் அவங்கள பேசக்கூட விடாம அவங்க எல்லாரும் சேர்ந்து எல்லா பக்கத்துலயும் சேர்ந்து ஆஹ் அவங்கள வந்து கெரவ் பண்றதும், அவங்கள வந்து பேச விடாம அவங்கள வந்து ஒரு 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 கார்னருக்கு புஷ் பண்றதுமான ஒரு ஒரு ஆட்டிடியூடு தான் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இது பொதுவாகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்துல அப்படி இருக்கு. கொஞ்சம் ஆஹ் படிச்ச பெண்கள், இல்ல பொது வெளிக்கு வரக்கூடிய பெண்கள், பொது தளத்துல இயங்கக்கூடிய பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடக்குது. அதுவும் அன்பார்ச்சுனேட்லி சினிமா போன்ற துறையில் இருக்கக்கூடிய பெண்களை இன்னமும் ஆஹ் ஒரு சைக்கலாஜிக்கலா ஒரு ஆண் ஆண் இல்ல பொது சமூகத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா சினிமால வரக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மாரல்ஸ் கிடையாது, எத்திக்ஸ் எல்லாம் கிடையாது, அவங்க எல்லாம் வந்து வேலை செய்யறதுக்கு வரல, இவங்கெல்லாம் வந்து ஒரு வெறும் கிளாமர் காட்டக்கூடியவங்க தானே, இவங்க கிட்ட நாம என்ன வேணா கேட்கலாம், இவங்களை பத்தி நாம எப்படி வேணா பேசலாம் அப்படிங்கிற ஒரு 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 செல்ஃப் ரைட்டியஸா அவங்க ஒரு ரைட்ஸ கையில எடுத்துக்கிறாங்க தெரியுமா? அந்த ஒரு போக்கு வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுல இன்ஃபேக்ட் எனக்கு சந்தோஷம் தந்த ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுத்தளத்துல இதை பார்க்கக்கூடிய பல பேர் வந்து இதை கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க, இது ரொம்ப தப்பு அப்படின்றத பதிவு பண்ணிருக்கிறாங்க. I am happy that at least இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு செக்ஷன் ஆஃப் the society வந்து இது தவறு அப்படின்னு ரியலைஸ் பண்ணி அதை கண்டிக்கிறாங்க அப்படிங்கிறது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்.